ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி 5.1ல் அஞ்சாவது ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவதுல 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? யூக்ளிட்டன் விளையாட்டு மூலம் கீழ்கண்ட ஜோடி எண்களுக்கு மீப்போக்கா வை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ மீப்போக்கானா இதுக்கு 25 மற்றும் 35ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இது பார்த்திங்கன்னா இங்கு 35 தான் பெருசு, அதனால 35 25. இது ஏ கிரேட்டர் தென் பி வடிவில் இருக்குதுங்களா? ஏ கிரேட்டர் தென் பி இந்த வடிவு தான் இதுக்கு யூக்ளிட்டின் விளையாட்டுக்கு இந்த வடிவு தான். இது ஃபார்முலா பார்த்திங்கன்னா ஏ வந்து அப்படியே இருக்கும், ஏன்னு எடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் பி பார்த்திங்கன்னா பெரியதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா அதுதான் பி உங்களுக்கு. அப்போது இதுக்கு என்ன பண்ணோன்னா யூக்ளிட்டின் விளையாட்டின்படி யூக்ளிட்டின் விளையாட்டின் படி பார்த்திங்கன்னா இது எப்படி வரும்னா 35, 35 கழித்தல் 25, ஏ ஏ கழித்தல் பின்னு வரும். அப்போ கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சரு? 35, 10. அப்போது இது நம்ம டானா வகுத்தல் போடலாம், காரணிப்படுத்தலாம். பாருங்கள், 35 10 மீப்பெரு பொது காரணின்னா பொது காரணி என்னவோ அதுதான். அப்போ பாருங்கள், இதுவும் அஞ்சால் வகுப்படும், இதுவும் அஞ்சால் வகுப்படும். அப்போ அஞ்சால் வகுத்திங்கன்னா பாருங்கள், 7 5 35, இது 2 5 10ன்னு வரும். அப்போது இது பொது காரணி என்னது? 5. அப்போது தேர்ஃபோர் மீ போ கா எதுக்கு எதுக்கு கேட்டுக்கிறாங்க? இதுதானே 35 35, 25க்கு பார்த்தீங்கன்னா 5 தான் மீப்பெரு பொது காரணி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா 36 மற்றும் 12ன்னு கேட்டுக்கிறான். அப்போது இதில் ஃபஸ்ட்டு எது பெருசுன்னு பாருங்கள், 36 மற்றும் 12இன் மீ போ கா பார்த்திங்கன்னா இங்கு எது பெருசுனா அதுதான் ஏன்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ பெருசு என்னது? 36 கிரேட்டர் தென் 12 அந்த வடிவில் எழுதிட்டோமா. அப்போது அடுத்தது 36 அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் 36ல் 12 நம்ம கழிச்சிடணும். அப்போது 36 அப்படியே இருக்கும், 36ல் 12 கழிச்சிங்கன்னா 24ன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அப்போது இது டானா வகுத்தல் நம்ம பண்ணோம். அப்போ பாருங்கள், 36 24 4னா பகா காரணினா பகா காரணி நம்பரோட தான் நம்ம. அப்போ ரெண்டால் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்றுனா 16,000, 8 2 16, இது 12 2 24ன்னு வரும். மறுபடியும் இது ரெண்டாம் வாய்ப்பில் பண்ணால் 9 2 18, இது வந்து 6 2 12. அப்போது இது ரெண்டும் பார்த்திங்கன்னா மூணாம் வாய்ப்பில் காரணிப்படுத்தலாம். 3 3 9, 2 3 6. அப்போது இதுக்கு பகா காரணிகள் பார்த்திங்கன்னா 2 2 3ன்னு வருது. இங்கே மேலே எழுதிக்கோங்க, யூக்ளிட் விளையாட்டின்படி அப்போது இது பார்த்திங்கன்னா தேர்ஃபோர் மீ போ கா எதுக்கு கண்டுபிடிச்சோம்? 36, 12க்கு 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3. அப்போது 2 2 4, 4 3 12. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் 15 மற்றும் 29ன்னு கொடுத்துருவாங்க. இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 15 மற்றும் 29இன் மீ போ கா. அப்போது இங்கு இதில் எது பெருசு? 29 தானே. அதனால 29 கிரேட்டர் தென் 15, 15 விட 29 பெருசு. அப்போது இது ஏ, இது பி. அப்போது யூக்ளிட் விளையாட்டின்படி போட்டு இது என்னது? 29 கமா இது என்ன நம்பர்? 29இல் எவ்வளோ கழிக்கணும்? 15. அப்போ பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா 29 அப்படியே இருக்கும். 29இல் 15 போச்சுன்னா எவ்வளோ? 14. அப்போது இதுக்கு நம்ம டானா வகுத்தல் அதே மாதிரி போடணும். பாருங்கள், 29 14. இது டானா வகுத்தல் போட்டிங்கன்னா 29 பார்த்தீங்கன்னா அது பகா காரணி, அதனால அது ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும். அப்போது ஒன்றால் வகுத்தி ரெண்டுக்குமே பொது காரணி எது? ஒன்று தான் வரும். அப்போது இதுக்கு பொது காரணி பார்த்திங்கன்னா 1. அப்போது இது 29, இது 14 வரும். அப்போது 1 பொது காரணியாக இருக்கிறதுனால இதுக்கு பொது காரணி பார்த்திங்கன்னா ஒன்றே தான் வரும். அப்போது தேர்ஃபோர் மீ போ கா 29 கமா 15க்கு தானே கேட்டுக்கிறாங்க, அதனால் 15 is equal to 1. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அஞ்சாவதுல இருந்தது 3 கொஷினுக்கு ஆன்சர் அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? 48 மற்றும் 28இன் மீ போகாவை காண்க. மேலும் இந்த இரு எண்களின் வேறுபாட்டிற்கும் 48 மற்றும் மீ போகா காண்க. ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் மீ போகா காணணுமா, அதுக்கப்புறம் இது ரெண்டுக்குமே உள்ள வேறுபாட்டை 48க்கு சேர்த்துன்னு நம்ம மீ போகா கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் எழுதலாம். அப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு இது எடுக்கிறோம்ல, 48 மற்றும் 28இன் மீ போ கா பார்த்திங்கன்னா, அப்போது இதில் எது பெருசு? இங்கு 48 தானே பெருசு, அது 48 கிரேட்டர் தென் 28ன்னு வரும். அப்போது இங்கே விதி பயன்படுத்தலாம். யூக்ளிட் விளையாட்டுப்படி. அப்போது ஏ வந்து அப்படியே இருக்கும், ரெண்டாவதாக ஏ கழித்தல் பின்னு வரும். அப்போது ஏ என்னது? 48 கமா 48 கழித்தல் 28ன்னு வரும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா 48 கமா 48இல் 28 போச்சுன்னா எவ்வளோ? 20. அப்போது இதுக்கு நம்ம பகா காரணிப்படுத்தணும். அப்போது பாருங்கள், 48 கமா 20 காரணிப்படுத்தினீங்கன்னா பாருங்கள், ரெண்டால் பண்ணிங்கன்னா 2 2 4, 4 2 8, மறுபடியும் ரெண்டால் 12. பாருங்கள், மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஓ 2 2, இது 2, இது 5ன்னு வரும். அப்போது இதுக்கு மீப்பெரு பொது காரணி என்ன வருது? 2 2 தான் வருது. அப்போது இது ரெண்டுமே பெருக்கிட்டிங்கன்னா என்ன வரும்? 4. அப்போது தேர்ஃபோர் மீ போ கா எதுக்கு 48 கமா 28 is equal to 2 பெருக்கல் 2 is equal to 4. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு 4. அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம வேறுபாடு, இதுலேருந்து இது கழிச்சிட்டு வர ஆன்சர் 48க்கு மீப்போவாக கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், அடுத்தது இது 48 மற்றும் 28இன் வேறுபாடு. வேறுபாடுனா 48லேருந்து 28 கழிச்சிங்கன்னா என்னது? 20. அப்போது அடுத்தது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அப்போது இங்கே 48க்கும் வேறுபாடு சொல்லியிருக்காங்க. அப்போ 48 இது 20ன்னு எடுத்துக்கணும். அப்போது இங்கு 48 கிரேட்டர் தென் 20ன்னு வரும். அப்போது இது ஏ, இது ஏ கழித்தல் பின்னு எழுதணும். அப்போது யூக்ளிட் விளையாட்டின்படி படி போட்டு என்னது 48 is equal to 48 கழித்தல் 20. அப்போது 48 அப்படி இருக்கட்டும். 48இல் 20 கழிச்சிங்கன்னா 28. அப்போது இதுக்கு நம்ம டானா வகுத்தல் கண்டுபிடிங்க பாருங்கள். காரணிப்படுத்துங்கன்னா 48, 28னா ரெண்டால் பண்ணிங்கன்னா 2 4 24, 2 48, இது 14 2 28. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 12 2 24, 7 2 14. அப்போ இதுக்கும் பார்த்திங்கன்னா 4 தான் வரும். பொது காரணி, ஏன்னா இது இருக்கிறது தான் நம்ம பெருக்கணும். அப்போது தேர்ஃபோர் மீ போ கா 48, 20 is equal to 2 பெருக்கல் 2 is equal to 4. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.